Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்கப்பா இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். வேணான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு வீட்டையே தெய்வீகமாக வாசனையாக மாற்றலாம்ப்பா. வாங்கப்பா, அது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். வாங்கப்பா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பாருங்கள். இதை அப்பப்போ செஞ்சுக்கிட்டு இருந்தேன், வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதாவது நான் கடை வைக்கிறதுக்கு முன்னாடி வீடு மாறும்போது கொஞ்ச நாளைக்கு தைக்கிறதுக்கு துணி வராது. அந்த நேரத்தில் என்னடா செய்யலாம், சும்மா தூங்கினோம்னா உடம்பு கெட்டு போகுமே அப்படின்னு ஐடியா பண்ணி தான்ப்பா இதை செஞ்சேன். இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே பாரிஸில் போய் வாங்கிட்டு வந்தேன்ப்பா. தினமும் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். டெய்லி எப்படியும் ஒரு 300 ரூவா 400 ரூவா கிடைக்கும். அதாவது வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆள் வச்சு செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் கடையை போட்டுட்டேன். அதனால் இந்த வேலையை விட்டுட்டேன். இதுக்குண்டான பொருளை மட்டும் நான் வாங்கினேன். அதில் கொஞ்சம் பொருள் அப்படியே இருந்துச்சு. அது வந்து எப்பயுமே அப்படி தாம்மா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. யோசித்து பார்த்தேன். அப்போ நான் வந்து கிலோ 65 ரூபான்னு தான் வாங்கினேன். 20-30 கிலோ இப்படி தான் வாங்குவேன். அதில் ஒரு 2 கிலோ மிச்சம் இருந்துச்சு. சரி இதை செய்யலாம் அப்படின்னு செஞ்சப்பா. அதை அப்பப்போ என்ன பண்ணுவேன்னா கொஞ்சமாக செஞ்சு வைப்பேன். சாம்பிராணி கடையில் வாங்குவேன், அப்படி தேவைன்னா கொஞ்சமாக செஞ்சு வைப்பேன். இப்போ இந்த பூக்களை வச்சு செய்யலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுச்சு. இந்த பாருங்கள், கொட்டாங்குச்சியில் வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அப்புறம் நிறையாவும் செஞ்சு வச்சுருக்கேன். இது என்ன அப்படின்னா, நான் அந்த வீடியோவைய அதாவது செய்யும்போது எடுக்க மறந்துட்டேப்பா. இதை அப்பப்போ செய்வேன். இதை வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிற எண்ணமே வரல. அப்புறம் யோசித்து பார்த்தேன், சரி நம்ம ஆதரவாளர்களுக்கு உதவியாக இருக்குமே, இதையும் நம்ம சொல்லுவோம் அப்படின்ட்டு தான் அதை நான் வீடியோவாக கொண்டு வந்திருக்கேன். என்னென்னா, அந்த பொருள் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, பாரிஸில் ஒரு கடையில் தான் வாங்கினேன். சாம்பிராணி செய்கிறதுக்கு ஒரு பொடி அப்படின்னு கேட்டாவே கொடுத்துட்றாங்க. அது கூட நம்ம என்ன பண்ணணும்னா, தனி சாம்பிராணி குங்குளியம்னு விற்கும், அதை வாங்கி பொடி பண்ணி போடலாம். இப்போ இதில் வந்து நான் குங்குளியம் போடலை. இதில் என்ன போட்டிருக்கேன்னா, மறிக்கொழுந்து தவணம்னு ஒன்று விற்கும். இதை வந்து சாமிக்கு வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அதை காய வச்சு பொடி பண்ணி வச்சேன். ஒரு டப்பாவில் போட்டு வச்சேன் சாம்பிராணி போடுறதுக்காக. அதாவது கொட்டாங்குச்சியை எரிச்சிட்டு அந்த கங்கில் சாம்பிராணி போடுவேன். இதுக்கு பேர் தானேப்பா கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிறாங்க. சரி நம்மளே செய்வோம்னு செஞ்சப்பா. அப்புறம் இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கூட நான் என்ன பண்ணேன்னா, இந்த பொடி அப்படி உதிருது, அதனால் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம்தான், அதாவது பிடிச்சிக்கிறதுக்காக. அப்புறம் அந்த தவணம், மறிக்கொழுந்து, வாசனையான ரோஸு, சாதா ரோஸெல்லாம் இருக்கும், அது வேண்டாம், வாசனையான ரோஸு, பன்னீர் ரோஸ் கிடச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் இது கூட இன்னும் நிறையா கலக்க வேண்டியது இருக்குது. இப்போ ஒரு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, பேய் விரட்டி மூலிகை ஒன்று இருக்குது, அது கிடச்சி போட்டால் நல்லது நாங்கள். ஆனால் அது கிடைக்கல.
அதுக்கப்புறம் இது கூட இன்னும் என்னென்ன சேர்த்தேன்னா, மிளகு, மஞ்சப்பொடி, கிராம்பு, அன்னாச்சிப்பூ. பேய் விரட்டி மூலிகை தான் இன்னும் ரொம்ப நல்லது. அதுக்கு பதில் வேப்பிலை போடுங்க. நாங்கள் வேப்பிலை காய வச்சு போட்டேன். நான் அந்த கொட்டாங்குச்சியில் ஒன்று வச்சுருந்தேன் இல்லையா, அதை தான் இப்போ ஏற்றி வச்ச சாமிக்கு. மிச்செல்லாம் கொஞ்சம் காயணும், அதனால் அப்படியே இருக்கட்டும், அப்புறமா வைக்கலான்ட்டு. செஞ்சு பாருங்கப்பா, உண்மையிலே வாசனையும் நல்லாயிருக்கு, கொசுவும் வராது, உடம்புக்கும் நல்லது. கொசு வரக்கூடாது அப்படின்னா இதே மாதிரி வீட்டில் அங்கங்கே ஏற்றி வைக்கணும். சரியாப்பா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.